வார மாசம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது. இந்த இலங்கையில ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற ஒரு தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தல் நடக்கிற நேரம் நீங்க பாருங்களேன், கூட்டம் கூட்டமாக, கூட்டம் கூட்டமாக, இரவு என்பதையும் தாண்டி, இரவு என்பதையும் தாண்டி, சில நேரங்கள் 12 மணியையும் தாண்டி கால் கடுக்க கடுக்க கொட்டா கொட்டுகிற மழையில் கூட குடைகளோடு உறவுகள் எல்லாம் நின்று கொண்டு எதையும் சாதிக்க மாட்டோம். நமக்கு ஒரு ஓட்ஸ் இருக்கு, அவ்வளவுதான். நம்ம போடுறதால ஒரு ஓட்ஸ் ஒண்ண போட போறோம். ஆனா அந்த பேச்சை கேட்கறதுக்கு அதுல மலக்குகள் வருவாங்களா? அதுல நின்றா நன்மை கிடைக்குமா? இல்ல அதுக்கு வேலை செய்யறதால புண்ணியம் கிடைக்குமா? அது சுவர்க்கத்துக்கு கொண்டு போகுமா? அதுல சக்கீனத்து வருமா? அதுல பாவ மன்னிப்பு கிடைக்குமா? அதுல மீனினம் பிரார்த்தனை செய்யுமா? அதுல வானவர்கள் வருவார்களா? ஒன்றுமே நடக்காது. ஒன்றுமே இல்லாத ஒன்றுக்காக எவ்வளவோ தியாகம் செய்கிறோம். எவ்வளவோ இருக்கிற ஒன்றுக்காக நாம் மறந்து விட்டு இந்த உலகத்தில் வாழ்கிறோம். தவறா சொல்லல, போகக்கூடாது, கூட்டம் போடக்கூடாது, இந்த ஒரு நோக்கத்துல சொல்லல. ஆனா நம்மட மனசை பாருங்க, நம்மட சமூகத்துடைய மனசை பாருங்க. இல்லாம ரஹிமல்லா, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர இரவு ஜாமமாகினாலும் அதுல இன்பத்தோடு நிப்பாங்க. கால் கடுக்கிறது விளங்காது, பேசக்குள்ள சிரிப்பாங்க, கையடிப்பாங்க, சில நேரம் அழுவாங்க, அவன் சொல்ற உண்மைதான் சொல்லுவாங்க. நம்ம இங்க அல்லாஹ்வை பத்தி பேசுற நேரம், ரசூலை பத்தி பேசுற நேரம், சஹாபாக்களை பத்தி பேசுற நேரம், அதை கேட்கறதுக்கு மனசுல இடம் இல்லை. தொழுத முடிச்சதும் ஓடிடுவாங்க. எலெக்ஷன் காலம் வந்தா பயான நிறுத்திடுவாங்க பள்ளிவாசல்ல நிர்வாகம். ஏன்டா மக்கள் இருக்க மாட்டாங்களே. மக்கள் யாருக்கு பயான், எதுக்கு பயான், என்னத்துக்கு தர்பியா? மக்களுக்கு தானே பயான். அவ மக்களுக்கு வைக்கிற பயான கூட நிறுத்திடுவாங்க. நிறுத்ததான் வேணும், செய்ய வழி இல்ல. யாருமே இல்லாம அவுட் ஸ்பீக்கரை போட்டு கத்தி பிரயோஜனம் இல்லை. என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒன்றுமில்லாத உலக விஷயத்தில் எவ்வளவோ பிரயத்தனம் எடுத்துக் கொள்ளுகிற நாங்கள் எவ்வளவோ கண்ணியமும் மகத்துவமும் நன்மையும் பிரார்த்தனையும் பாவ மன்னிப்பும் சுவர்க்கமும் சுவர்க்கத்தின் பூஞ்சோலையும் என்று சொல்லப்பட்ட இந்த விஷயத்தில் நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிற அக்கறை என்பது, ஆர்வம் என்பது இல்லாம ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்த நல்ல உறவுகளை தவிர மிக குறைவுதான். அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர மிக குறைவாகத்தான் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.